நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
எவ்வளவு தீர்வுகள் எங்க கிட்ட இருக்கிறது. ஆனால் அதிகாரம் இல்லையே. எதுவும் தெரியாதவர்களிடம் அதிகாரம் இருக்கிறது. ஒண்ணுமே தெரியாதவர்களிடம் அதிகாரம் கொடுத்திருக்கிறீர்கள். மீண்டும் இந்த தவறை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்கு ஒரு தீர்வு வேண்டும், ஒரு மாற்றம் வேண்டும். மாற்றம் வந்தால்தான் நீங்கள் முன்னேற முடியும். நீங்க முன்னேறது ஒரு பக்கம், ஆனால் அதை விட முக்கியம் உங்கள் பிள்ளைகள், உங்கள் பேர பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நினைத்து பாருங்கள். இதுதான் மீண்டும் தொடர்ந்து நான் சொல்லி வருகின்றது. குறிப்பாக பெண்களிடம் சொல்லி வருகிறது. தமிழ்நாட்டு பெண்களே, திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் உங்கள் பிள்ளைகள், உங்கள் பேர பிள்ளைகளை மறந்திருங்கள். ஏதோ நான் சொல்லணும்னு சொல்லலை, இது ஒரு ஆதங்கத்தில் தான் நான் சொல்றேன். ஏன் நீங்க மறந்துடணும்னு நான் சொல்றேன். இன்னைக்கு தெரு தெருவா கஞ்சா, காக்கேன், அபின், ஹெராயின், என்னென்ன உலக அளவில் போதைப் பொருட்கள் இருக்கிறதோ அது எல்லாமே தமிழ்நாட்டில் சென்னையில் அதிகமாக கிடைக்குது. கும்மிடிப்பூண்டி அருகில் உள்ள அசரப்பாக்கம், ஆரப்பாக்கம், அந்த கிராமத்தில் ஒரு குழந்தை, 8 வயசு குழந்தை ஸ்கூலுக்கு போயிட்டு பாட்டி வீட்டுக்கு போகுது. ஸ்கூல் முடிச்சு போகிற வழியில் ஒருத்தன் அந்த குழந்தையை கடத்திட்டு போயிட்டு கெடுத்துட்டான். அந்த குழந்தைங்க என்ன பண்ணணும்னு தெரியல, அப்படியே புதரில் இருக்குது. அதை பார்க்குறவங்க பார்த்தவங்க போய் காப்பாற்றி வீட்டில் கூட்டு போய் விட்டாங்க. அந்த பெற்றோர்களுடைய நிலையை நினைச்சு பாருங்க, கதறாங்க. அவன் எங்கன்னு தெரியல, யாருன்னு கூட தெரியல. பிறகு காவல் நிலையத்துக்கு போனாங்க, புகார் எடுக்கல காவல்துறை. அதுக்கு நம்ம கட்சிக்காரங்கெல்லாம் சுற்றி தெரிஞ்ச விஷயம் தெரிஞ்ச உடனே நம்ம அங்கே போய் காவல்துறையில் அழுத்தம் கொடுத்த உடனே அப்போ தான் புகார் எடுக்கிறாங்க, எஃப்ஐஆர் அப்போ தான் போடுறாங்க. போட்டுட்டு ஒரு 4-5 நாள் ஒன்றும் பண்ணலை. அப்புறம் நான் இந்த பொருளாளர் திலகபாமா அவர்களை சொல்லி, நீங்கள் போங்க, அங்கே போங்க.
அவங்க போயிட்டாங்க, பேசி பார்த்தாங்க, ஒன்றும் செய்யலை. எங்களுக்கு தெரியுங்க, நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டாங்க. பிறகு அந்த அம்மா அங்கே போலீஸ் ஸ்டேஷன் தரையில் உட்காந்துட்டாங்க. நடவடிக்கை எடுக்கலைன்னா இங்கேருந்து நான் போக மாட்டேன், என்னை கைது பண்ணி என்ன வேணால் பண்ணி நான் இங்கேருந்து போக மாட்டேன். அது உட்பட அங்கே இருக்கிற தம்பிகள்லாம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து அங்கே கூட்டம் வந்த உடனே அப்போ தான் போலீஸ் ஸ்டேஷனில் பார்த்தோம், ஐயோ இவங்க இன்னும் பெரிய பிரச்சனை ஆக்குவாங்கன்னு சொல்லிட்டு அப்போ தான் டீம், ஸ்பெஷல் டீம் அனுப்பியிருக்கிறாங்க. ரெண்டு சொல்கிறான், நான் திங்கக்கிழமையிலேருந்து வியாழக்கிழமை வரைக்கும் நான் ஆந்திராவில் சூலூர்பேட்டையில் வேலை செய்வேன். வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை 3 நாள் நான் தமிழ்நாடுக்கு போயிடுவேன். எதுக்குடா போகிறேன்னா, தமிழ்நாட்டில் தான் சரளமாக எங்கே பார்த்தாலும் கஞ்சா கிடைக்குது, போதைப் பொருள் கிடைக்குது, மது கிடைக்குது. அப்போது போறேன்னு ஒரு கொடூர மனித மிருகம் ஒருத்தன் சொல்கிறான். அப்போ என்ன ஆட்சியை நடத்துறீங்க நீங்க? இதுக்கு முன்பு இங்கேருந்து ஆந்திராவுக்கு போவானுங்க குடிக்கிறதுக்கு, பாண்டிச்சேரிக்கு போவாங்க குடிக்கிறதுக்கு. ரிவர்ஸ் அங்கேருந்து இங்கே வரான். எதுக்கு வரான்? இங்கே போதை கிடைக்குது, கஞ்சா கிடைக்குது, பவுடர் கிடைக்குது, ஊசி கிடைக்குது, மது கிடைக்குது, சாராயம் கிடைக்குது. வரான்னா ஆட்சியா நடத்துறீங்க நீங்க? மானங்கெட்ட கேடு கெட்ட ஆட்சி தமிழ்நாட்டில், கேடு கெட்ட ஆட்சி நடக்குது. பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. அதனால தான் நான் சொல்றேன், ரெண்டு வகையில நான் சொல்றேன். தாய்மார்கள், பெற்றோர்கள் சிந்திங்க. திமுக மீண்டும் வந்தா உங்கள் பெண் பிள்ளைகளுடைய எதிர்காலம், அடுத்தது உங்க பிள்ளைகளுடைய எதிர்காலம். அந்த ஒரே காரணத்தால் தான் இவர்கள் ஆட்சியில் நீங்கள் அமர்த்தினீர்கள் ஆட்சிக்கு. அது உங்களால் செய்ய முடியும். சென்னை மக்கள், சென்னை வாசிகள், சென்னை மக்கள் அதை அவசியமாக இந்த மாற்றத்தை நீங்கள் கொண்டு வாருங்கள். எல்லா பகுதியிலும் எல்லா இடத்துலையும் பிரச்சனை, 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 பிரச்சனை. பேசலாம், எவ்வளோ செய்யலாம். இந்த மாற்றத்தை நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்ற என்னுடைய எண்ணம். அதனால் இந்த நடைபயணம் உங்களுடைய உரிமைகள், எவ்வளோ உரிமைகள் இருக்கிறது, அந்த உரிமைகள் மீட்டெடுக்க வேண்டும். அதற்கு என்னவென்று உங்களுடைய அந்த உரிமைகளை உங்களுக்கு தெரிய வேண்டும், தெரியப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் இங்கே நாங்கள் இந்த நடைபயணத்தை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். இதற்கு நீங்கள் எல்லாம் தயார் நிலையில் இருங்கள். இன்னும் 6 மாதத்திலே தேர்தலுக்கு தயாராகுங்கள். ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வாருங்கள். உங்களால் நிச்சயமாக முடியும் அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. குறிப்பாக என் தம்பிகள், என் தங்கைகள் நிச்சயமாக மாற்றத்தை கொண்டு வாருங்கள். இந்த நேரத்தை சொல்லி இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய ஜெயராமன் அவர்கள், ராதா தயாளன் அவர்கள் உட்பட அத்துணை மாவட்ட செயலாளர்கள், நம்முடைய அத்துணை நிலை அமைப்பாளர்கள், வடிவேல் உள்ள எல்லாமே நல்லா சிறப்பாக நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த ஏற்பாடெல்லாம் நல்லா பண்ணியிருக்கீங்க. அது மட்டும் இல்லை, இங்கே கூட துணையாக நம்மளுடைய மகேஷ், கங்கா எல்லாம் மற்ற அவ்வளோ இருக்கிறாங்க, எல்லாம் மற்ற ஏழுமலை உண்மையில எல்லாம் இருக்கிறாங்க இங்கே.
காஞ்சிபுரம், செங்கல்பட்டுலாம் வந்திருக்கிறாங்க அதிகாரிகள்லாம். அதில் அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகள், வாழ்த்துக்களை நான் தெரிவித்து மீண்டும் சொல்கின்றேன், இது உங்களுடைய எதிர்காலம் மட்டுமல்ல, உங்களுடைய பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள், வருங்கால சந்ததியினருடைய எதிர்காலம் அதில் உங்கள் கையில் இருக்கிறது, உங்கள் கையில் இருக்கிறது. அவங்க இங்கே பேசினாங்க பார், அந்த அம்மா அழகாக பேசினாங்க. நான் ரொம்ப ரசித்தேன் அந்த அம்மா பேசுறது, ஜோதி. ஏன்னா அவங்க உணர்வுபூர்வமாக பேசினாங்க. இந்த வேலைக்கு குறிப்பாக பெண்கள் கையில், உங்கள் கையில் இருக்கிறது. பெண்கள் நீங்கள் நினைச்சா போதும், நினைச்சா போதும், மாற்றத்தை கொண்டு வாருங்கள். இந்த காலையில் இந்த புத்தகம் வெளியிட்டேன். இப்போ ஒரு பாட்டு நான் அதெல்லாம் நீங்கள் கேட்டுங்க அந்த பாட்டு. ஏன்னா அதுவும் பொய் சம்பந்தமாக, திமுக சொல்கின்ற பொய் சம்பந்தமாக ஒரு பாடல். இப்போ தான் முதல் முதல்ல இந்த பாட்டு நான் வெளியிட போகிறேன் நான். புது பாட்டு, யாரும் கேட்கல, மைனர்ங்கெல்லாம் கேட்கல அந்த பாட்டெல்லாம். புதுசு யாரும் கேட்கல, வரல.